எடுத்துக்காட்டு y square minus eight x plus six y plus nine equal to zero என்ற பரவளையத்தின் அச்சு, முனை, குவியம், இயக்குவரை, செவ்வகத்தின் சமன்பாடு மற்றும் செவ்வகத்தின் நீளம் ஆகியவற்றை காண்க. மேலும் வரைபடம் வரைக. தீர்வு: கொடுக்கப்பட்டுள்ள பரவளையத்தின் சமன்பாட்டை திட்ட வடிவத்தில் மாற்றுவோம். இங்கு y square இருப்பதால் y உள்ள உறுப்புகள் இரண்டினை மட்டும் இடது பக்கம் வைத்துக் கொள்வோம். Y இன் கெழுவின் பாதியின் வர்க்கமான ஒன்பதை கூட்டி கழிக்க. Y square plus six y plus nine I a plus b the whole square எனும் சூத்திரத்தின்படி y plus three the whole square என எழுதலாம். இருபுறமும் உள்ள மைனஸ் ஒன்பதை நீக்குவோம். Small x equal to capital X எனவும் small y plus three equal to capital Y எனவும் எடுத்துக்கொண்டால் capital Y square equal to four a capital X என்ற திட்ட வடிவமாக மாறுகிறது. இது வலப்புறம் திறப்புடையது. திட்ட வடிவத்துடன் ஒப்பிட four a equal to eight ஆகும். எனவே a equal to two. அட்டவணையில் வலப்புறம் திறப்புடைய பரவளையத்திற்கான கேபிட்டல் X, Y இல் உள்ள சூத்திரங்களை பயன்படுத்தி ஸ்மால் x, y இல் மதிப்புகளை காண்போம். கேபிட்டல் X, Y ஐ பொறுத்து ஸ்மால் x, y ஐ பொறுத்து small x equal to capital X, small y plus three equal to capital Y. ஒன்று. அச்சு வலப்புறம் திறப்புடையதால் அச்சானது x அச்சு. அதன் சமன்பாடு capital Y equal to zero. Therefore small y plus three equal to zero. இரண்டு. முனை zero comma zero. Capital X equal to zero, capital Y equal to zero. Therefore small x equal to zero, small y plus three equal to zero என்பதால் small y equal to minus three. Therefore V zero comma minus three ஆகும். மூன்று. குவியம் A comma zero equal to two comma zero. Capital X equal to two, capital Y equal to zero. Therefore small x equal to two, small y plus three equal to zero என்பதால் small y equal to minus three. Therefore f two comma minus three.
நான்கு. இயக்குவரை capital X equal to minus A எனில் capital X equal to minus two. Therefore, small x equal to minus two. ஐந்து. செவ்வகலம் capital X equal to A எனில் capital X equal to two. Therefore, small x equal to two. ஆறு. செவ்வகலத்தின் நீளம் four A equal to four into two equal to eight. X, Y அச்சுகளை வரைக. முனை V zero comma minus three மற்றும் குவியம் F two comma minus three எனும் புள்ளிகளை படத்தில் குறித்தல் வேண்டும். V, F புள்ளிகளை இணைத்து நீட்டி அதனை X அச்சு என குறித்தல் வேண்டும். V வழியாக X அச்சுக்கு செங்குத்தாக Y அச்சினை வரைக. V ஐ உச்சியாக கொண்டு வலப்புறம் திறப்புடைய பரவளையம் வரைதல் வேண்டும். குவியம் F வழியாக பரவளையத்தின் அச்சுக்கு செங்குத்தாக ஒரு நாண் செவ்வகலம் வரைதல் வேண்டும். X அச்சில் V F க்கு சமமான தூரத்தில் V க்கு இடதுபுறம் செங்குத்தாக இயக்குவரை வரைக.